வணக்கம்ப்பா. சாப்பிடும்போது அமைதியாக உணவை பார்த்து ரசித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மென்று சாப்பிட்ணும். அதை விட்டு போட்டு யார் கூடயும் பேசிக்கிட்டு, இல்லாட்டி வேறு எதையாவது நினச்சிக்கிட்டு, இல்லாட்டி டிவி பார்த்துக்கிட்டு, இல்லாட்டி ஃபோனை பார்த்துக்கிட்டு அப்படி சாப்பிடும்போது, இப்போ வந்து நம்ம முழுங்கும் போது இந்த இடத்துல வந்து மூச்சு குழாயும் இருக்கும், உணவு குழாயும் இருக்கும். அது ரெண்டும் ஒன்று போல தான் இறங்கும். இறங்கும்போது நம்ம சாப்பிடும்போது இந்த ரெண்டு குழாய்க்கு இடையில ஒரு வால்வு மாதிரி இருக்கும். அது வந்து மூச்சு குழாயை அடைச்சி நம்மளுக்கு உள்ளே முழுங்கிறதுக்கு வழியை விடும். சரி, அது சாதாரணமாக இருக்கும்போது மூச்சு காற்று அந்த மூச்சு குழாயில் போய்கிட்டு இருக்கும். நம்ம சாப்பிடும்போது பேசிக்கிட்டு கவனம் மாதிரி கவனச்சிதறல ஏதாவது சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே மூச்சு குழாய்க்குள்ளே போயிடும். ஒரு சின்ன துண்டு ஏதாவது சின்ன துளியாக போச்சுன்னா கூட இருமி வெளியே வந்துடும். அப்படி இல்லை பெருசாக முழுங்கிடுச்சுன்னா மூச்சு குழாயை அடைச்சி பெரிய உயிருக்கே ஆபத்தான விஷயமா கூட மாறி போகும். அதனால் சாப்பிடும்போது பேசாத, பேசாமல் சாப்பிடணும்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்படி தான் இருந்தோம். சாப்பிடும்போது பேச மாட்டோம், அமைதியாக உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ என்னென்ன டிவி வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சுன்னு இதே தான். இல்லாட்டி யாராவது என்னத்தையாவது நினச்சிக்கிட்டு அவங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க நினச்சிக்கிட்டே சாப்பிட்றது, அந்த கவனம் இல்லாமல் சாப்பிடும்போது அந்த மூச்சு குழாயில் அடப்பு வருதுப்பா, அதுதான் புரையேறுதும்பாங்க. அதனால் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க. சாப்பிடும்போது ஒரே கவனமாக சாப்பிடுங்க, அமைதியாக சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயில் வச்சு சப்பி சுவைச்சு சாப்பிடுங்க.